வணக்கம். UG tamil lesson. அதுல நம்ம இப்போ பார்க்க போறது தமிழ்நாட்டு அறிவியல் ஆளுமைகள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டு அறிவியல் ஆளுமைகள் அப்படிங்கிறதுல யாரெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை பத்தி பார்த்தோம், ஜிடி நாயுடு அவர்களை பத்தி பார்த்தோம், நம்ம சர் சி.வி. ராமன் அவர்களை பத்தி பார்த்தோம். இந்த காணொலியில நம்ம தமிழ்நாட்டு அறிவியல் ஆளுமைகள்ல நம்பி நாராயணன் அவர்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம கோ நம்மாழ்வார் பத்தி பார்க்க போறோம். அடுத்தது மயில்சாமி அண்ணாதுரை. இவங்க 3 பேரை பத்தி தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். இதுல நம்ம முதல்ல பார்க்க போறது நம்பி நாராயணன் அவர்கள். இவர் யாரு, எங்க இருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி 1941 பிறக்கின்றார். இவர் நாகர்கோயில்ல பிறக்கிறாரு. இவர் வந்து அகவை 83 வயது வரை இவர் வந்து வாழறாரு. இவர் படித்த கல்வி நிறுவனங்கள் எல்லாம் பிரிட்டன் பல்கலைக்கழகத்திலும் தியாகராசர் பொறியியல் கல்லூரியிலும் இவர் வந்து படிச்சிருக்காரு. இவருடைய பணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விண்வெளி பொறியியலாளராக பணிபுரிகின்றார். 1970ல பாத்தீங்கன்னா ஏபிஜே அப்துல் கலாமோட அந்த குழுவுல பணியாற்றியதோடு திரவ எரிபொருளோட நுட்பத்தை இந்தியாவுல அறிமுகப்படுத்தியவரும் நம்பி நாராயணன் அவர்கள் தான். இந்த திரவ எரிபொருள் இயந்திரங்களுக்கு எவ்வளவு தேவைங்கிறத இவர் முன்னாடியே முன்கூட்டி கணித்து வைத்திருந்தார். இதே மாதிரி பாத்தீங்கன்னா இஸ்ரோவோட தலைவரா இருக்கிற சதீஷ் தவான், you are Rao இவங்களோட இணைந்து 600 கிலோ அழுத்தம் கொண்ட முதல் திரவ உந்து வாகனத்தை 1970ல வெற்றிகரமா இவர் உருவாக்குறாரு. மேல பாத்தீங்கன்னா சில சர்ச்சைகளும் எழுந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மால்தீவ்ஸ்ல வந்து இவர் உளவு அதிகாரிகளுக்கு முக்கியமான ரகசியங்களை வழங்கியதாக புகார் வந்து அளிக்கப்பட்டது. அதனால சட்ட ரீதியான சிக்கல்களுக்கு பிறகு இவர் மேல வந்து வழக்கு தொடுக்கப்பட்டது. அதன் பிறகு 1996 மே மாதம் மத்திய புலனாய்வு துறையாலையும் 1998 ஏப்ரல்ல இந்திய உச்ச நீதிமன்றத்தாலும் குற்றச்சாட்டுகள் வந்து நிராகரிக்கப்பட்டு இவர் வந்து விடுதலை செய்யப்படுறாரு. இதான் இவருடைய சர்ச்சைகளும் இதற்காக இவருக்கு இழப்பீடுகளும் வழங்கப்பட்டது. இவர் விருதுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவருக்கு பத்மபூஷன் விருது வந்து 2019ல இவருக்கு விருதுகளும் வழங்கப்படுது. அவர் வாழ்க்கையில எப்படியெல்லாம் வந்து இவர் மேல வந்து குற்றம் சாட்டப்பட்ட போது எப்படிலாம் கஷ்டப்பட்டாரு, எத்தனை பேரால இவர் வந்து அவமானங்கள் எல்லாம் மேற்கொள்ள வேண்டியதா இருந்தது அப்படிங்கிறத நம்பி நாராயணனோட வாழ்க்கைய மையமா வச்சு ராக்கெட்ரி நம்பி விளைவு அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை வந்து தமிழ்லையும் இந்தி மொழியிலையும் எடுத்திருக்காங்க. இதுல நடிகர் மாதவன் அவர்கள் வந்து தயாரித்து ஜூலை 1, 2022 அன்று இது வெளியிடப்பட்டது. இந்த படத்துல பாத்தீங்கன்னா அவர் எவ்வளவுலாம் வந்து கஷ்டங்களை அனுபவிக்கிறாரு, எத்தனை பேரால வந்து அவமானப்படுத்தப்படுறாரு, அவருக்கு பிறந்த குழந்தைங்க எப்படிலாம் வந்து அந்த அவமானங்களை சந்திக்கிறாங்க, இதெல்லாம் வந்து அதுல விரிவாக விளக்கப்பட்டிருக்கு.
அடுத்ததான் நம்ம பார்க்க போறது கோ நம்மாழ்வார் அவர்கள். இவர் ஒரு இயற்கை விவசாயியாக இருந்தாரு. தமிழ்நாட்டுல முதன்மை இயற்கை அறிவியலாளர்கள்ல இவர் தான் ஒருவர். இவர் தஞ்சாவூர் மாவட்டத்துல திருக்காட்டுப்பள்ளிக்கு அருகே இருக்கிற இளங்காடு அப்படிங்கிற சிற்றூர்ல தான் இவர் பிறந்தாரு. இவர் பாத்தீங்கன்னா அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல வேளாண்மை இளங்கலை படிப்பை வந்து படிச்சாரு. பசுமை புரட்சியை பற்றியும் தொழில்மயமாக்குதலை பத்தியும் சூழல் வந்து எப்படியெல்லாம் இந்த சுற்றுச்சூழலானது மாசடையுது இதை பத்திய விமர்சனங்களை எல்லாம் வந்து இவர் காரசாரமா முன்வைத்து பேசினார். தமிழ்நாட்டுல இயற்கை வழியில வேளாண்மை முறைய ஊக்குவித்த ஒருவர் அப்படின்னா அது நம்ம கோ நம்மாழ்வார் மட்டும்தான். நம்மாழ்வார் பாத்தீங்கன்னா எதெல்லாம் எதிர்த்து போராடினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பூச்சிக்கொல்லிகள், மீத்தேன் வாயு திட்டத்துக்காகவும், மரபணு சோதனைக்காகவும், பிடி கத்திரிக்காய்க்கு அனுமதி வழங்குறதுக்காகவும், வெளிநாடுகள்ல இருந்து உணவு தானியங்களை இறக்குமதி செய்யறதுக்கும், விவசாய நிலங்களை வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்துதல், இதுக்கெல்லாம் வந்து அவர் எதிர்த்து குரல் கொடுப்பவராக கோ நம்மாழ்வார் அவர்கள் இருந்தார்கள். இவர் நிறைய நூல்களை எழுதியிருக்காரு. என்னெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாய்மண், உழவுக்கு உண்டு வரலாறு, தாய் மண்ணே வணக்கம், நெல்லை காப்போம், வயிற்றுக்கு சோறுடல் வேண்டும், இனி விதைகளை பேராயுதம் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் இவரை நூல்களாக இவருடைய படைப்புகளானது வெளிவந்திருக்கு. இந்த மாதிரி பல நூல்களும் இருக்கு. இவருடைய விருதுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இவருக்கு சுற்றுச்சூழல் சுடர் ஒளி அப்படிங்கிற விருதை வழங்கியிருக்கு. திண்டுக்கல்லை சேர்ந்த காந்தி கிராம கிராமப்புற நிறுவனம் இவருக்கு டாக்டர் பட்டத்தை வழங்கி சிறப்பு செய்திருக்கின்றது. இதான் இவர் வாங்கிய விருதுகளாகும். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள். இவர்தான் முதல் முதல்ல இந்தியா நிலவுக்கு ஆய்வுக்களம் அனுப்பிய சந்திராயன் 1 திட்டத்தினுடைய திட்ட இயக்குனரா இருந்தார். இவர் கோயம்புத்தூர்ல அரசு பொறியியல் கல்லூரியில தனது பொறியியல் இளங்கலை கல்வியை வந்து படிச்சாரு. இவர் கோயம்புத்தூர்ல தொழில்நுட்ப கல்லூரியில பொறியியல் முதுநிலை பட்டமும் இவர் வாங்கியிருக்காரு. அண்ணாதுரை வந்து இதுவரை 5 முனைவர் பட்டங்களையும் வாங்கியிருக்காரு. முனைவர் பட்டங்கிறது PhD பட்டங்களை வாங்கியிருக்காரு. அண்ணாதுரை அவர்கள் என்ன பண்ணாரு அப்படின்னா இளைஞர்களுக்கு வழிகாட்டுற வகையில கையருகே நிலா அப்படிங்கிற தலைப்புல தன்னுடைய தொடக்க நாள்கள்ல சந்திராயன் பணிக்காக என்னெல்லாம் வந்து பணிகள்லாம் மேற்கொண்டாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு நூலை எழுதியிருக்காரு. இதை படிக்கும்போது அது இளைஞர்களுக்கு வழிகாட்டுறதா இருக்கு. இதே மாதிரி இந்தியாவினுடைய முதல் செவ்வாய் பயணம் அதை பற்றிய கட்டுரைய தமிழ் நாளிதழான தினத்தந்தியில கையருகே செவ்வாய் அப்படிங்கிற தலைப்புல தோறும் அவரை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இதை எழுதிக்கிட்டும் வந்தார். தற்போது பாத்தீங்கன்னா தேசிய திட்டமிடல் மற்றும் ஆராய்ச்சி அமைப்பினுடைய தலைவரா இருக்காரு. தமிழ்நாட்டு அறிவியல் தொழில்நுட்ப மன்றத்தினுடைய உப தலைவராகவும் இருக்கின்றார். இவர் புத்தகங்கள் அப்படின்னு சொல்லும்போது மயில்சாமி அண்ணாதுரையினுடைய தமிழ்ல 6 நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 கையருகே நிலா, 2 சிறகை விரிக்கும் மங்கள்யான், 3 வளரும் அறிவியல், 4 அறிவியல் களஞ்சியம், 5 விண்ணும் மண்ணும், 6 இந்தியா, 75 போர் முனை முதல் ஏர் முனை வரை அப்படிங்கிறது தான் அவர் எழுதிய 6 நூல்களாகும். இவர் பல்வேறு பட்டங்களையும் சிறப்புகளையும் பெற்றிருக்கின்றாரு. மயில்சாமி அண்ணாதுரை பார்த்தீங்கன்னா இதுவரை 50க்கும் மேற்பட்ட பரிசுகளையும் அவற்றில் சில பரிசு பட்டங்களும் அவர் வாங்கியிருக்காரு. அதுல உங்களுக்கு நான் சிலவற்றை மட்டும்தான் சொல்றேன். கர்ம வீரர் காமராசர் நினைவு விருதும் 4 இந்திய விண்வெளி ஆய்வு விருதுகளும் இவர் வாங்கியிருக்காரு. சந்திரயான் 1 அப்படிங்கிற திட்டத்துக்காக 3 சர்வதேச விருதுகளும், சர் சி.வி. ராமனுடைய நினைவு அறிவியல் விருது, தாமரை திரு விருது, அதாவது பத்மஸ்ரீ விருதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த தாமரை திரு விருதுகளும் வாங்கியிருக்காரு. இந்திய அரசு இவருக்கு 2016ஆம் ஆண்டு நாட்டின் ரொம்ப உயரிய விருதுகளில் ஒன்றான பத்மஸ்ரீ விருதினை வழங்கி சிறப்பு செய்திருக்கிறது. தமிழ்நாட்டு அறிவியல் ஆளுமைகள் யார் யாரு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்த்தோம். இதற்கு பிறகு இருக்கின்ற அறிவியல் ஆளுமைகள் யார் யாரு அப்படிங்கிறத இனி வரும் காணொலியில நம்ம பார்க்கலாம். நன்றி.